ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவு நூற்று இரண்டு தொகுதிகளில் தற்போது நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் வாக்குப்பதிவு அமைதியாக நடைபெற்று வருவதாக தலைமைத் தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ கூறியுள்ளார். சிக்கிம் மற்றும் அருணாச்சல் பிரதேச சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. கடற்படை தலைமை தளபதியாக வைஸ் அட்மிரல் தினேஷ் திரிபாதி நியமிக்கப்பட்டுள்ளார். கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டியின் பனிரெண்டாவது சுற்று முடிவில் இந்தியாவின் குகேஷ் முதலிடத்தில் உள்ளார். இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவு நாடு முழுவதும் நூற்று இரண்டு தொகுதிகளில் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த முதல்கட்ட தேர்தலுக்காக ஒரு லட்சத்து அறுபத்து மூன்றாயிரம் வாக்குச்சாவடிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. பதினாறு கோடியே எண்பத்து மூன்று லட்சம் வாக்காளர்கள் தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்ற உள்ளனர். இதில் எட்டு கோடியே நாற்பது லட்சம் ஆண் வாக்காளர்களும் எட்டு கோடியே இருபத்து மூன்று லட்சம் பெண் வாக்காளர்களும் பதிமூன்றாயிரம் மூன்றாம் பாலினத்தவர்களும் உள்ளனர். முப்பத்தாறு லட்சத்திற்கும் மேற்பட்ட முதல்முறை வாக்காளர்கள் முதற்கட்ட தேர்தலில் வாக்களிக்க உள்ளனர். வாக்குப்பதிவு பொதுவாக அமைதியாக நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். சற்றுமுன் வரை அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் இருபத்தொன்று புள்ளி எட்டு இரண்டு சதவீத வாக்குகளும், அருணாச்சல் பிரதேசத்தில் இருபத்து மூன்று புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு சதவீத வாக்குகளும், அஸ்ஸாமில் இருபத்தி ஏழு புள்ளி இரண்டு இரண்டு சதவீத வாக்குகளும், பீகாரில் இருபது புள்ளி நான்கு இரண்டு சதவீத வாக்குகளும், சத்தீஸ்கரில் இருபத்தி எட்டு புள்ளி ஒன்று இரண்டு சதவீதமும், ஜம்மு காஷ்மீரில் இருபத்தி இரண்டு புள்ளி ஆறு சதவீதமும், லட்சத்தீவில் பதினாறு புள்ளி மூன்று மூன்று சதவீதமும், மத்திய பிரதேசத்தில் முப்பது புள்ளி நான்கு ஆறு சதவீதமும், மகாராஷ்டிராவில் பத்தொன்பது புள்ளி ஒன்று ஏழு சதவீதமும், மணிப்பூரில் இருபத்தொன்பது புள்ளி ஆறு ஒன்று சதவீதமும், மேகாலயாவில் முப்பத்து மூன்று புள்ளி ஒன்று இரண்டு சதவீதமும், மிசோரமில் இருபத்தொன்பது புள்ளி ஐந்து மூன்று சதவீதமும், நாகாலாந்தில் இருபத்தொன்பது புள்ளி ஏழு சதவீதமும், புதுச்சேரியில் இருபத்தி எட்டு புள்ளி ஒன்று சதவீதமும், ராஜஸ்தானில் இருபத்தி இரண்டு புள்ளி ஐந்து ஒன்பது சதவீதமும், சிக்கிமில் இருபத்தொன்று புள்ளி இரண்டு சதவீதமும், திரிபுராவில் முப்பத்து நான்கு புள்ளி ஐந்து நான்கு சதவீதமும், உத்தரப்பிரதேசத்தில் இருபத்தைந்து புள்ளி நான்கு எட்டு சதவீதமும், உத்தராகண்டில் இருபத்து நான்கு புள்ளி எட்டு மூன்று சதவீதமும், மேற்குவங்கத்தில் முப்பத்து மூன்று புள்ளி ஐந்து ஆறு சதவீதமும் வாக்குகள் பதிவாகியுள்ளன. தமிழகத்தில் காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். பதினோரு மணி நிலவரப்படி இருபத்து நான்கு புள்ளி மூன்று ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தலைமைத் தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ சென்னையில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
பதினோரு மணி வரைக்கும் வந்த விவரம்படி இருபத்தி நாலு புள்ளி மூணு ஏழு சதவீதம் ஓட்டிங் நம்ம ஆயிடுச்சு இது வரைக்கும். ஸோ கள்ளக்குறிச்சியில highest twenty six point five eight, Chennai சென்ட்ரல்ல minimum twenty point zero nine வரைக்கும் நம்ம பண்ணோம். இப்போ சமீபத்திலே சென்னையில் ஒரு இவிஎம் அதை கொஞ்சம் சரியா ஒர்க் பண்ணல சொல்லி கொடுத்துருந்தாங்க. அது உடனடியாக நம்ம இன்ஜினியர்ஸ் எல்லாம் போயிட்டு அட்டன். ஸோ வெயிலுக்கா நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லா இடத்துலயும் நாங்கள் பந்தல் சேர் அதெல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லா இடத்துல போட்டிருக்கோம். சைடு இல்லைனாக்க ஏதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அதனால கொஞ்சம் சொந்த ஹெல்த் கண்டிஷன்லாம் பார்த்தும் நம்ம வந்து பொறுமையாக ஓட் போடலாம், இன்னும் டைம் இருக்கு.
மாலை ஆறு மணிக்குள் வாக்குச்சாவடிக்கு வரும் வாக்காளர்கள் அனைவரும் வாக்களிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் திரு சத்யபிரதா சாஹூ தெரிவித்தார்.
இந்த ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்ல போயிட்டு அவங்களோட பேர் பார்த்தா ஒருவேளை அவங்களோட பக்கத்து வேற ஏதாவது இதுல கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே ஒரு பூத்ல நம்ம மக்கள் ரீச் பண்ணிருக்காங்கனாக்கா அது நம்ம பக்கத்து ஓட்டுல சப்போஸ் ஒரு கம்மியா ஓட்டு இருந்தா அந்த இதுக்கும் நம்ம ஷிஃப்ட் பண்ணிருப்போம். எல்லாரும் புதுசாவும் நம்ம ஒரு இது ஓப்பன் பண்ணிருப்போம். ஆறு மணி வரைக்கும் உள்ளே யார் வந்திருந்தா, எத்தனை பேர் வந்திருந்தா கூட அந்த லாஸ்ட் பர்சன் ஓட் பண்ண வரைக்கும் நாங்க ஓட் அங்கே வெயிட் பண்ணிட்டு ஓட் வாங்க.
இதில் அதிகபட்சமாக நாமக்கல்லில் இருபத்தொன்பது புள்ளி ஏழு இரண்டு சதவீத வாக்குகளும் குறைந்தபட்சமாக மத்திய சென்னையில் பதினைந்து புள்ளி எட்டு ஐந்து சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி சென்னை வேளச்சேரியிலும் தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ சென்னை நெற்குன்றத்திலும் வாக்கினை செலுத்தினர். தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னையிலும் எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி சேலம் மாவட்டம் சிலுவம்பாளையத்திலும் பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கரூர் மாவட்டம் ஊத்துப்பட்டியிலும் தங்களது வாக்குகளை செலுத்தினர். ரஜினிகாந்த், விஜய், அஜித் உள்ளிட்ட திரைப்பிரபலங்களும் தங்களது வாக்குகளை செலுத்தினர். முதல்முறை வாக்காளர்களும் இந்த தேர்தலில் ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். நெல்லை மாவட்டத்தில் முதல் முறையாக வாக்களித்த வாக்காளர் இது தமக்கு பெருமிதம் அளிப்பதாக கூறினார்.
என்னோட பேர் வி தனிக்ஷா. நான் இங்கே திருநெல்வேலியில் தான் இருக்கேன். ஸோ இது என்னோட ஃபஸ்ட் டைம் ஓட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ். இது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப எக்ஸைட்டாக இருந்தேன், எப்படி போடணும் அந்த மாதிரிலாம் ரொம்ப இதாக இருந்தேன். கடைசியில் நான் படித்த ஸ்கூல்லே எனக்கு ஸ்டேஷன் வந்ததுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என்னோட ஓட்டை நான் போட்டுட்டேன், நீங்கள் எல்லோரும் போட்டுருங்க. யாருமே அவங்கவுங்க ஓட்டை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு மட்டும் சொல்லிடுறேன். ஏன்னா அப்போ தான் கரெக்டான ஒரு கேண்டிடேட்டை நம்ம செலக்ட் பண்ண முடியும்.
மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வாக்குச்சாவடிகளில் உரிய வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த வாக்காளர்கள் தெரிவித்தனர்.
ராஜவேல் மாரம்மாள், நாங்கள் மூணாவது லைன்ல இருந்து வரோம். ஆனால் அரேஞ்ச்மெண்ட் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. முதியோருக்கெல்லாம் நல்லா பாதுகாப்பு நல்லா பண்ணியிருக்காங்க. வர்றவங்கள நல்லா பார்க்குறாங்க. கவனிப்பு நல்லா இருக்குது. எந்த ஒரு இதுவும் இல்லாமல் தைரியமாக வந்து ஓட்டு போடலாம். நாங்கள் வெயிலில் கூட பொருட்படுத்தாமல் வந்து ஓட்டு போடுறோம். வ வச வயசானவங்களுக்கு நல்ல ஒரு சலுகை பண்ணுறாங்க. வந்தால் உடனே கூட்டிகிட்டு போய் அதுக்கு உண்டான இதெல்லாம் பண்ணுறாங்க. அதிகாரிகளும் நல்லா ஒத்துழைப்பு பண்ணுறாங்க. நல்லா இருக்குது, எந்த சிரமமும் இல்லை.
பேர் குழந்தைவேலு. எனக்கு எண்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. இங்கே வந்து நான் ஓட்டு போட வந்திருக்கிறேன். ஓட்டு நல்லபடி போட்டாச்சு. ஓட்டு போடுறது நம்முடைய என்னுடைய உரிமை. அந்த உரிமையை வந்து எல்லாரும் பயன்படுத்தணும். எல்லாரும் ஜனநாயகத்துக்கு ஓட்டு போடணும். நல்லபடி எல்லாரையும் போடும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
திண்டுக்கல் நகரம் அசோக் நகர் விஸ்தரிப்பு ஏரியாவிலேருந்து வரேன். இன்னைக்கு ஜனநாயக கடமை ஆற்ற வந்தேன். எனக்கு நல்லா ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க. ஈஸியாக இருந்துச்சு எனக்கு ஓட்டு போடுறதுக்கு. எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது.
மக்களவைத் தேர்தலோடு நடைபெறும் அருணாச்சல் பிரதேச சட்டப்பேரவைத் தேர்தலில் இருபத்து மூன்று புள்ளி எட்டு ஆறு சதவீதமும் சிக்கிம் சட்டப்பேரவைத் தேர்தலில் இருபத்தொன்று புள்ளி இரண்டு சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. தமிழகத்தில் உள்ள விளவங்கோடு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலில் பதினேழு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீத வாக்குகளும் திரிபுராவில் உள்ள ராம்நகர் சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலில் இருபத்தேழு புள்ளி ஆறு இரண்டு சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. இதற்கிடையே மக்களவைக்கு மூன்றாம் கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ள தொன்னூற்று நான்கு தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவடைகிறது. இந்த தொகுதியில் அடுத்த மாதம் ஏழாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு தொடர்பாக சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப்பிரிவு ஏற்பாடு செய்துள்ள சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சி இன்று இரவு மணி எட்டு ஐந்துக்கு இதே அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. இதில் மூத்த பத்திரிகையாளர்கள் திரு எம் சி ராஜன், திரு தயாளன் மற்றும் ஊடகவியலாளர் ஷியாமலா ஆகியோர் பங்கேற்கின்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நல்லாட்சி நாடு பெற தூரம் ஒன்றும் பாரம் இல்லை, பல ஊரை தாண்டி வந்தோம்.
நாட்டுப்பற்று தீரவில்லை, கடமையாற்ற ஓடி வந்தோம், தலையெழுத்தை மாற்ற வந்தோம்.
காசு பணம் பொருட்டு இல்லை, ஓட்டு போட எங்கே வந்தோம். உலகம் உன்னை போற்றும் ஐயமில்லை.
வாக்குரிமை இது நம் உரிமை, வாக்குரிமை இது உங்கள் கடமை.
மக்களவைத் தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்று வரும் நிலையில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவும் பிரதமர் திரு நரேந்திர மோடியும் வாக்காளர்கள் அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளனர். நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் இந்த தேர்தலில் வாக்காளர்கள் அனைவரும் தங்களது பங்கினை ஆற்ற வேண்டியது அவசியமாகும் என்று திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள செய்தியில், குறிப்பாக இளையோரும் முதல்முறை வாக்காளர்களும் தங்களது ஜனநாயக கடமையை தவறாமல் நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமாரும் வாக்காளர்கள் தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். வாக்குச்சாவடிகளில் வாக்காளர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளதாகவும் திரு ராஜீவ்குமார் கூறியுள்ளார். கடற்படை தலைமை தளபதியாக வைஸ் அட்மிரல் தினேஷ் திரிபாதி நியமிக்கப்பட்டுள்ளார். இதுவரை இப்பொறுப்பை வகித்து வரும் அட்மிரல் ஹரிகுமார் வரும் முப்பதாம் தேதி பணி ஓய்வு பெறுகிறார். ஐ நா பாதுகாப்புக் குழுவில் பாலஸ்தீனத்தை உறுப்பினராக சேர்க்கும் தீர்மானத்தை அமெரிக்கா தடுத்துள்ளது. பதினைந்து உறுப்பினர்களை கொண்ட ஐ நா பாதுகாப்புக் குழுவில் பனிரண்டு உறுப்பினர்கள் தீர்மானத்திற்கு ஆதரவு தெரிவித்தனர். பிரிட்டன் மற்றும் சுவிட்சர்லாந்து வாக்கெடுப்பில் பங்கேற்கவில்லை. அமெரிக்கா தனக்குள்ள வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த தீர்மானத்தை தடுத்துள்ளது. கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டியின் பனிரெண்டாவது சுற்று முடிவில் இந்தியாவின் குகேஷ் முதலிடத்தில் உள்ளார். கனடாவின் டொரண்டோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் ஏழு புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் அவர் முதலிடத்தில் உள்ளார். மகளிர் பிரிவில் கோனேரு ஹம்பி மூன்றாவது இடத்தில் உள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் தகுதிச் சுற்றுக்கான ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டி பிஷ்கெக்கில் இன்று தொடங்கியது. இந்தியாவின் சார்பில் அமன் செஹ்ரவாத், ஜெய்தீப், தீபக் மற்றும் சுமித் உட்பட பதினேழு பேர் இதில் பங்கேற்றுள்ளனர். I P L cricket போட்டியில் இன்று சென்னை அணி லக்னோ அணியை எதிர்கொள்கிறது. லக்னோவில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவு நூற்று இரண்டு தொகுதிகளில் தற்போது நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் வாக்குப்பதிவு அமைதியாக நடைபெற்று வருவதாக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ கூறியுள்ளார். சிக்கிம் மற்றும் அருணாச்சல் பிரதேச சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. கடற்படை தலைமை தளபதியாக வைஸ் அட்மிரல் தினேஷ் திரிபாதி நியமிக்கப்பட்டுள்ளார். கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டியின் பனிரெண்டாவது சுற்று முடிவில் இந்தியாவின் குகேஷ் முதலிடத்தில் உள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.